அனைவருக்கும் வணக்கம். நம்ம Geography series பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸில் நாம வேர்ல்டு கிளைமேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வேர்ல்டு கிளைமேட்ஸ் அப்படிங்கிறது என்ன? இந்த கொப்பன் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட்டுங்க. அவர் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய இந்த காலநிலைகளை பல்வேறு வகையாக வந்து பிரிச்சிருக்காரு. அதுதான் வந்து Koppen Climate Classification சொல்லுவாங்க. நம்முடைய கிளாஸ்லேயே நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் பார்க்கும்போது இந்த கொப்பன் கிளைமேட்டை வச்சு ஒரு புத்தகம் இருக்கும், ஜிசி லியாங் புத்தகம். அது U P S C படிக்கிறவங்க எல்லாருமே அந்த புத்தகத்தை கட்டாயம் படிச்சிருப்பீங்க. அதில் பாதி வந்து இந்த கொப்பன் கிளைமேட்டை பேஸ் பண்ண அந்த டாபிக் தான் இருக்கும். அது குறித்து நாமளே வந்து கிளாஸ் எடுத்திருக்கோம். நம்மளுடைய சேனலுடைய பிளேலிஸ்ட்டிலுமே இந்த ஜிசி லியாங் ப குறித்த Geography கிளாஸில் இந்த கொப்பன் கிளைமேட்டை பற்றி ஒவ்வொரு கிளைமேட்டை பற்றி நம்ம டீட்டெயில்டாக எடுத்திருக்கோம் கிளாஸு. ஸோ அதை பாருங்கள். இந்த கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு ரிவிஷன் மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் மட்டும்தான் இந்த சீரீஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்கையும் டெப்த்தாக போகல. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கொப்பன் கிளைமேட்னா என்னன்றதை பற்றி ஒரு ஓரலாக பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த ஒவ்வொரு கிளைமேட்டு குறித்தும் நாம் நம்மளுடைய Geography சிம்பிளிஃபைடுன்னு இன்னொரு சீரீஸ் ஒன்று இருக்குது. அதில் நான் இதில் ஒவ்வொரு கிளைமேட்டை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக, அதை விட இன்னொரு நாள் டீட்டெயில்டாக எடுக்க போகிறேன். ஸோ இது இப்போதைக்கு பார்த்துக்குங்க. நம்ம டீட்டெயிலாக வேண்டுறவங்க அந்த கிளாஸ் எடுக்கும்போது கவனிச்சுக்கங்க. இப்போ நாம் ஒரு ஓவர் வியூ மட்டும் பார்த்துருப்போம். சரி, இப்போ இந்த வேர்ல்டு கிளைமேட் அப்படின்னு பார்க்கும்போது what is climate அப்படிங்கிற ஒரு விஷயம் நாம் பார்க்குறோம். ஸோ இந்த கிளைமேட் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் நம்ம அடிக்கடிக்கு நாம் நியூஸ் பேப்பரில் செய்தித்தாள்களை பார்க்குற ஒரு விஷயம்னு பார்க்கும்போது வெதர் அண்டு கிளைமேட். நாம் அதிகப்படியாக டிவி சேனலில் வெதர் ரிப்போர்ட் தான் பார்ப்போம், கிளைமேட்டை நம்ம பார்க்க மாட்டோம். இந்த வெதருக்கும் கிளைமேட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ பொதுவாக பார்க்கும்போது ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் வெதர் அப்படிங்கிறது டே டு டே கண்டிஷனுங்க. இப்போ இன்றைக்கி மழை வருமா அதை சொல்லுவாங்க, நாளைக்கு வெயில் வருமா அதை சொல்லுவாங்க, காலையில் மழை வரும், மத்தியானம் வந்து வெயிலாக இருக்கும், ஈவினிங் வந்து திரும்ப மழை வரும். இதுதான் வந்து வெதர் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு day to day condition, day to day கண்டிஷனில் நம்ம இருக்கக்கூடிய இந்த அட்மாஸ்பியரில் சரௌண்டிங்ஸில் ஏற்படக்கூடிய அந்த சேஞ்சஸை சொல்லக்கூடியது வெதர்னு சொல்லுவாங்க. அண்ட் then கிளைமேட்னா என்னென்னு பார்க்கும்போது ஆவரேஜ் வெதர் ஒவ்வொரு தேர்ட்டி ப்ளஸ் இயர்ஸுங்க. ஒரு பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஸ்டடி பண்ணுவாங்க. இங்கே எத்தனை மாதங்கள் வந்து வெயிலாக இருக்குது, எத்தனை மாதங்கள் வந்து மழையாக இருக்குது. நாம் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கிளாஸில் ஜிசிஎன் கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். இந்த டைனல் ரேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர் ஒன்று இருக்கும், ஆனுவல் ரேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர் ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டைனல் ரேஞ்சுனா என்ன? இப்போ காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஒரு வெயில் அடிக்குமா, காலையில் ஈவினிங் ஆறு மணிலேருந்து மறுநாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் ஒரு குளிர் இருக்குமா? இது ரெண்டுத்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க, அதுதான் டயனல் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த டயனல் ரேஞ்ச் அதிக குறைவாக இருந்துச்சுன்னா அங்கே கிளைமேட் வந்து ரொம்ப சட்டிலாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இதே அதோடைய டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும்போது அந்த இடத்துல கடுமையான வெயில் இருக்கும், கடுமையான குளிரும் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது நாம இந்த டைனல் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனுவல் ரேஞ்சுனா என்ன? ஒரு மாதத்தில் இருக்கக்கூடிய சில மாதங்கள் சம்மர் சீசனில் எந்த அளவுக்கு வெயில் இருக்கும், வின்டர் சீசனில் எந்த அளவுக்கு வெயில் இருக்கும், இது கால்குலேட் பண்ணி இதில் உள்ள டிஃப்ரென்ஸை சொல்லக்கூடியது ஆனுவல் ரேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. ஸோ அது போல் ஒரு தேர்ட்டி இயர்ஸில் அங்கே இருக்கக்கூடிய இந்த மழையை கால்குலேட் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு எத்தனை சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சு இருந்திருக்கு, எத்தனை அளவுக்கு டிகிரி வந்து வெயில் இருக்குது. ஸோ இதை கால்குலேட் பண்ணி வரக்கூடிய அந்த ஆவரேஜ் தான் வந்து கிளைமேட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ கிளைமேட்னா என்னென்னு புரிஞ்சுதா? And and why study world climate? நாம வேர்ல்டு கிளைமேட்டை ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஒரு இடத்துடைய கிளைமேட் நாம் தெரிஞ்சுக்கும் பொழுது அங்கே என்ன மாதிரியான விவசாயம் செய்ய முடியும், வெஜிடேஷன் அந்த அளவுக்கு எப்படி இருக்கும், லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், நேச்சுரல் டிசாஸ்டர் அங்கே எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத நாம் ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுங்க. இப்போ உதாரணத்துக்கு டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் நம்ம பார்க்கும்போது அங்கே அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும், ப்ரெசிபிடேஷன் அங்கே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ப்ரெசிபிடேஷன் அதிகமாக இருக்கும்போது அங்கே என்ன இருக்கும்? ஸோ மண்ணுடைய வளம் வந்து அதிகம் அதிகமாக இருக்குமா? ரொம்ப குறைவாக இருக்கும். காரணம் என்ன? அதிகப்படியான மழைப்பொழிவின் காரணமாக மண்ணில் மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களானது அடித்து செல்லப்படும். ஸோ வந்து அந்த இடத்துல புற்களே நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ ட்ரா டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் அங்கே போய் நான் வந்து இல்லை இல்லை நான் வந்து அங்கே வந்து நெற்பயிர் வந்து விளைவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நெல் பேடி வந்து விளைவிக்க முடியுமா? முடியவே முடியாது, வளரவே வளராது. ஏன்னா சத்துக்கள் அங்கே ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் தான் மலைப்பகுதியில் பாருங்கள், அது வந்து ஒரு ஸ்லோப்பாக இருக்கிறதுனால அங்கே வந்து சரளை மண்ணாக இருக்கும். ஸோ சத்துக்கள் குறைவாக இருக்கக்கூடிய மண்ணாக இருக்கும். ஸோ அது போல் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அங்கே வந்து வெஜிடேஷன் எப்படி கொண்டு வர முடியும், அக்ரிகல்ச்சர் செய்ய முடியுமா, இல்லை நேச்சுரல் டிசாஸ்டர் எங்கே அதிகமாக வரும். ஸோ இது நாம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக நம்ம வேர்ல்டு கிளைமேட்டை கண்டிப்பாக வந்து படிச்சாகணும். இது வந்து ஜாஃப்ரி ஜாகிரஃபியுடைய மெயின்ஸுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ப்ரிலிம்ஸுக்கு நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸில் இருக்கக்கூடிய நிறைய வந்து இந்த கொப்பன் கிளைமேட்டை பேஸ் பண்ணி தான் வந்து கேள்விகள் வரும். நீங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை எடுத்து பாருங்கள். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்ங்க இது. ஸோ இந்த Koppen climate classification அப்படிங்கிறது இது யார் வந்து டெவலப் பண்ணாரு? முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஜெர்மன் சயின்டிஸ்டான விளாடிமிர் கொப்பன் அப்படிங்கிறவர் அவர் தான் வந்து இதை கிளாசிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ இது எப்படி ஒரு கிளாசிஃபை பண்ணாரு? ஸோ பாருங்க, விளாடிமிர் கிளைமேட் கொப்பன் தான் வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்காரு. இவர் ஒரு German scientist. Temperature, rainfall, vegetation இதை மூணை பேஸ் பண்ணி இவர் வந்து இந்த கிளைமேட்டை வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்காருங்க. சரிங்களா? மொத்தம் இவர் இதில் வந்து ஹெச் கூட ஒன்று இருக்குங்க. இந்த இந்த ஏ ஏ பி சி டி இ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வகுப்பாக பிரிச்சிருக்காரு இல்லையா? இதில் வந்து ஹெச்ன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இது இருக்குங்க. அதை வந்து என்ன சொல்லுவாங்க, மவுண்டைன் கிளைமேட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடியதை ஹெச்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது பேர் மறந்துடுச்சு. ஸோ ஹெச்ன்னு சொல்லுவாங்க. அதை தனியாக, ஆனால் அவரு வந்து அதை சொல்லலை, ஆனால் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஹெச்ன்னு ஒரு ஒரு மெயின் கிளாசிஃபிகேஷன் இருக்குங்க. ஸோ பாருங்க, ஒரு குரூப் மொத்தம் வந்து அஞ்சு குரூப்புங்க. ஏ பி சி டி இ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு குரூப்பு. இந்த அஞ்சு குரூப்பில் சப் கிளாசிஃபிகேஷன் இருக்கும். இப்போ ஏ குரூப்னு இருக்குதா, ஏ குரூப்பில் ஏஎஃப்னா என்ன, ஏஎம்னா என்ன, ஏடபிள்யூனா என்ன, ஏஎஸ்னா என்ன, அதே போல் பியில் பிடபிள்யூ கேபிட்டல் ஹெச் கேபிட்டல் டபிள்யூஹெச்னா என்ன, இப்படி ஒவ்வொன்றா சொல்லியிருப்பாங்க. இந்த கோடுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம தனியாக அந்த Geography சிம்பிளிஃபைடு சீரிஸ் சொன்னோம் இல்லையா, அது ஸ்டார்ட் பண்ணும்போது அது போயிட்டு இருக்கோம். இந்த சீரிஸ் முடிஞ்சது பிறகு அதில் நான் டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஏன்னா அதில் சொன்னோம் அப்படின்னா இந்த சீரிஸை முடிக்க முடியாது. ஒரு தேர்ட்டி டேஸ்லேயே இந்த சீரிஸை முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால இது நம்ம ரொம்ப லென்த் பண்ண வேணாம், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஏ குரூப்பை பார்த்துருப்போங்க. ஏ குரூப்பில் சப் கிளாசிஃபிகேஷனாக ஏஎஃப்னு சொல்லுவாங்க. இந்த ஏஎஃப்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்க, டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்டுங்க. டிராபிக்கல் ஏனா டிராபிக்கல், ஏஎஃப்னா ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த இடங்கள்ல ஹாட்டாக இருக்கும், humid all year, heavy rainfall. Equator ரீஜனில் ஈக்குட்டார் ரீஜனில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், அது எப்படி இன்சுலேஷன் இருக்கும், ஏன்னா ஈக்குட்டார் ரீஜன் அப்படிங்கிறதால ஹெவி ரெயின்ஃபால் இருக்கும். ஸோ இது ஏரியாக்கள் என்னென்னு பார்க்கும்போது அமேசான், காங்கோ, இந்தோனேஷியா, இது எல்லாமே இந்த டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்டுங்க. அதே போல் ஏஎம், ஏஎம் எம்ன்றது மான்சூன், டிராபிக்கல் மெயின் மான்சூன் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், ஹெவி மான்சூன் ரெயினாக இருக்கும். அதே போல் ஷார்ட் ட்ரை சீசனும் இருக்கும், சில மாதங்கள் மழைப்பொழிவு குறைவாக இருக்கும். இந்த இடங்களை பார்க்கும்போது இந்தியா, பங்களாதேஷ் உங்களுக்கு தெரியும், வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கக்கூடிய நம்ம பார்த்துருப்போம், சவுத் ஈஸ்ட் மான்சூன் ஆகட்டும், நார்த் ஈஸ்ட் மான்சூன். ஸோ இங்கெல்லாம் வந்து டிராபிக்கல் மான்சூனுங்க. இந்த ஏடபிள்யூ அப்படிங்கிறது டிராபிக்கல் சவானா. இந்த சவானா அப்படிங்கிறது ஹாட்டாக இருக்கும், வெட் சம்மர், அதாவது சம்மர் சீசனில் மழை பொழிவு இருக்கும், வின்டர் சீசனில் ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த இடங்களை பார்க்கும்போது சென்ட்ரல் இந்தியா, சூடான், பிரேசில் இதெல்லாம் வந்து டிராபிக்கல் சவானா. இந்த சவானால மரங்கள் வந்து அங்கங்கே குறைவாக தான் இருக்கும், அங்கங்கே மரங்கள் இருக்கும். ஸோ உயர்ந்த புற்கள் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்தது பி பி குரூப்னு பார்க்கும்போது பி கேபிட்டல் டபிள்யூஹெச், அதாவது ஹாட் டெசர்ட்டுங்க. ஸோ ஹாட் டெசர்ட் பார்க்கும்போது ரொம்ப குறைவான மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் ஹை டெம்பரேச்சர் இருக்கும். ரொம்ப குறைவான மழைப்பொழிவும் ஹை டெம்பரேச்சர் தான் என்ன இருக்கும், அது ஒரு பாலைவனமாக தான் இருக்கும். சஹாரா, தார், அரேபியன் டெசர்ட் இதெல்லாமே வந்து பி கேபிட்டல் டபிள்யூஹெச்ங்க, ஹாட் டெசர்ட். ஸோ பாருங்க, இங்கே வந்து ஹீட்டாக இருக்கும், மழைப்பொழிவு இருக்கும். ஸோ பாருங்க, இந்த இடங்களை பார்க்கும்போது டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக லோ ஆகிட்டே வருங்க. டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக லோ ஆகிட்டே வரும். ஸோ பாருங்க, இங்கே ரொம்ப இன்சுலேஷன் அதிதான், ஆனால் இங்கே மழைப்பொழிவு இருக்கிறதுனால இது ட்ரையாக இல்லாமல் இருக்குது. ஸோ அங்கிருந்து வரும்போது மழைப்பொழிவு ரொம்ப குறைவாக இருக்கும், அதனால டெசர்ட் ஃபார்மேஷன் இருக்குது. அது இருக்கு cap B W K, capital W K அப்படிங்கிறது கோல்டு டெசர்ட்டுங்க. ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்கும், பட் ஆனால் கோல்டு டெம்பரேச்சர் இருக்கும். கோபி டெசர்ட், இந்த மங்கோலியா, சைனாக்கு மேலே இருக்கக்கூடிய சைனாக்கும் அதே போல் ரஷ்யாவுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த மங்கோலியாவில் இருக்கக்கூடிய கோபி டெசர்ட்டுங்க. அது பிறகு B capital S H, so இது வந்து செமி ஆரிட், ஸ்டெப்பே ஹாட்னு சொல்லுவாங்க. ஸ்டெப்பே கிளைமேட்னா என்ன, மரங்களே இருக்காது, புற்கள் மட்டும்தான் இருக்கும். இதான் வந்து ஸ்டெப்பே கிளைமேட் சொல்லுவாங்க. ஏன் புற்கள் ரொம்ப குறைவாக இருக்கும்? ஏன்னா அங்கே ரொம்ப குறைவான ரெயின்ஃபால் தான் இருக்கும். அதே போல் ஒரு ஹாட் சம்மராக இருக்கும். அதனால தான் வந்து இங்கே ஸ்டெப்பே கிளைமேட்டாக இருக்குது. So Rajasthan, Sahel, parts of Australia, Australia இருக்கக்கூடிய சில பகுதிகள். அது பிறகு capital B capital S K, so semi ஆரிடாக இருக்கும், ஸ்டெப்பே கிளைமேட் தான், ஆனால் அங்கே ரொம்ப கோல்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், low rainfall and cold winter. So central Asia இருக்க சென்ட்ரல் ஏஷியாவும் அதே போல் கிரேட் பிளைன்ஸ் யூஎஸ் இருக்கக்கூடிய இந்த கிரேட் பிளெயின்ஸுங்க. ஸோ இது இருக்குங்க தான் வந்து கிரேட் பிளெயின்ஸ் இருக்கும். அது பிறகு பி கேபிட்டல் எஸ், ஸோ இது படிச்சுட்டுமா. அடுத்து வந்து சி குரூப்புக்கு வருவோம். சிஎஃப்ஏ. இந்த சிஎஃப்ஏ அப்படிங்கிறது ஹியூமிட் சப்ட்ராபிக்கல், ஹியூமிட் சப்ட்ராபிக்கல் ஹாட்டாக இருக்கும், ஹியூமிட் சம்மராக இருக்கும், மைல்டு விண்டராக இருக்கும், ரெயின்ஃபால் வந்து த்ரூ அவுட் the year இருக்கும். என்னென்ன இடங்கள்? Eastern China, south eastern U S A, north north India. So இந்த பகுதியில் ஹியூமிட் சப்ட்ராபிக்கலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப புரியாத மாதிரி இருக்கும். Don't worry, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒவ்வொன் ஒன் பை ஒன்னாக நான் தனித்தனியாக கிளாஸ் எடுக்கிறேன். இப்போது இந்த சீரீஸை கம்ப்ளீட் பண்ணணும், அவ்வளோதான் நம்மளுக்கு. சரியா? அடுத்து C F B, marine west coast. Marine west coast, மரைன்லாம் பேர் இருக்குது பாருங்க, கடற்கரை ஓரமாக இருக்கும். ஸோ ஒரு கான்டினென்ட்டுடைய வெஸ்ட் சைடு இருக்கும், அதுதான் வந்து marine west coast. So mild சம்மராக இருக்கும், கூலான வின்டர் வின்டர் இருக்கும். ஸோ ரெகுலரான ரெயின்ஃபால் இருக்கும். எந்தெந்த ஏரியாக்கள்? U K, New Zealand, north western Europe, இந்த பகுதியெல்லாம் வந்து மரைன் வெஸ்ட் கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கேபிட்டல் சிஎஃப்பி. அது பிறகு C S A, so Mediterranean climate. So இந்த மெடிட்ரேனியன் கிளைமேட் அப்படிங்கிறது ஹாட் அண்ட் ட்ரை சம்மராக இருக்கும். ஸோ சம்மர் சீசனில் மழையே இருக்காது, மைல்டு அண்ட் வெட்டு வின்டராக இருக்கும். வின்டரில் கொஞ்சம் மழைப்பொழிவு இருக்கும். Spain, Italy and California. So California அப்படிங்கிறது இங்கே சவுத்தர்ன் அமெரிக்காவில் இருக்கக்கூடியது. ஸோ அந்த பகுதிகளாகட்டும், அந்த மெடிட்ரேனியன் கிளைமேட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள். அது பிறகு டி குரூப். டி குரூப் அப்படிங்கிறது டிஎஃப்ஏ, ஹியூமிட் கான்டினென்டல். கான்டினென்டலாக என்ன? ஒரு கான்டினென்ட்டுடைய சென்டரில் இருக்கக்கூடியது தான் ஹியூமிட் கான்டினென்டல் சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, hot or warm summer. So மழைப்பொழிவே இருக்காது, கோல்டான வின்டர். ஸோ யூஎஸ்ஏ, சிக்காகோவில் இருக்கக்கூடிய யூஎஸ்ஏ, ரஷ்யா, அந்த பிறகு நார்த் ஈஸ்டர்ன் சைனா, இந்த பகுதியிலலாம் இந்த கிளைமேட் இருக்கும். அதே போல் டி குரூப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு என்ன பார்க்கும்போது டிஎஃப்சி, சப் ஆர்டிக்கல் டைகா கிளைமேட்னு சொல்லுவாங்க. ரொம்ப வெரி கோல்டாக இருக்கும், கூல் சம்மர், சம்மர் சீசன்லேயே ரொம்ப கூலாக இருக்கும். கோனிஃபர் ஃபாரஸ்ட், அதாவது ஊசி இலை காடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது இந்த பகுதியில் இருக்கும். சைபீரியா, கனடா, கனடாவுடைய இன்டீரியர் பகுதிகளில் நீங்கள் பாருங்கள், இந்த கனடாவில் பெரும்பாலான பகுதிகள் பனியால் உறைஞ்சு மட்டும்தான் இருக்கும். ஸோ அங்கே வந்து அதிகப்படியான கோனிஃபரஸ் ஃபாரஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அது பிறகு இ குரூப்பில் பார்க்கும்போது இடி, அதாவது துந்திரா டைப்புங்க. இடி அப்படிங்கிறது tundra type, cold all year, permafrost, short cool summer, ரொம்ப குறைவான சம்மர் சீசன் தான் இருக்கும். Northern Canada and Greenland coast. So பாருங்க, ரெண்டுமே இங்கே தான். இந்த நதன் கனடா அண்டு கிரீன்லேண்ட், இங்கே இருக்கும் கிரீன்லேண்ட், இந்த ரெண்டு பகுதியிலுமே வந்து இந்த துந்திரா டைப் தான் இருக்கும். அது பிறகு இ குரூப்பில் இஎஃப், ஐஸ் கேப்புங்க, அதாவது முழுவதும் வந்து ஐஸால் போ இருக்கும், போர்த்தி இருக்கும். ஸோ ஃப்ரீசிங் ஆல் இயர், எல்லா வருஷமும் வருஷம் முழுக்க அங்கே ஃப்ரீசிங் கண்டிஷன்லேயே இருக்கும். அண்டார்டிகா அண்டு சென்ட்ரல் கிரீன்லேண்ட், மேலேயே பார்த்தோம் இல்லையா, இந்த சென்ட்ரல் கிரீன்லேண்ட்.
ஸோ இப்போது நம்ம ஓவர்வியூவாக பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ அந்த கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஹியூமன் நேச்சர்னு நம்ம பார்க்க போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அங்கே வெஜிடேஷன் எப்படி இருக்குது, அவங்களுடைய எக்கனாமிக் சுச்சுவேஷன் என்ன, இது எல்லாமே அந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது ஃபாஸ்ட்டாக போயிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க, ஜஸ்ட் இந்த சீரிஸ் மட்டும் கவனிங்க, சரியா? அடுத்தது இப்போது வேர்ல்டு லெவலில் பார்த்துட்டு இல்லையா, இந்தியாவில் இந்த மாதிரி சீசன் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவிலையும் அந்த கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. அவர் வந்து கொப்பன் கிளாஸிஃபை பண்ணல, அவர் சொன்ன அந்த கண்டிஷன்ஸை பேஸ் பண்ணி நாம் வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ பார்க்கும்போது Rajasthan desert B S H semi arid, அதாவது ஹாட் ஸ்டெப்பே. நீங்கள் ராஜஸ்தான் வீடியோக்களை நிறைய இந்த ச ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. பார்க்கும்போது செமி ஆரிட், அதாவது வறட்சியாக இருக்கும். ஹாட் ஸ்டெப் என்னென்னா மரங்கள் ரொம்ப, ஹாட் ஸ்டெப்னா மரங்களே இருக்காது, எங்கேயாவது ஒன்று ரெண்டு சவானாலேயாவது ஒரு ரெண்டு மரம் இருக்கும். ஸோ சில இடங்களில் ஒரு ரெண்டு மரங்கள் இருக்கலாம். ஸோ வந்து ஸ்டெப்பே கிளைமேட், புற்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அங்கே ராஜஸ்தானில் தானி ஃபாரஸ்டாக இருக்கும், அதாவது முட்புதிர் காடுகளாக வந்துருக்கும். அது இருக்கு peninsular India A W tropical savanna. Peninsular Indiana என்ன? ஸோ பாருங்க, ஸோ இது நான் உங்களுக்கு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். ஸோ டெசர்ட்டில் வரும்போது semi arid. So Rajasthan semi arid, ராஜஸ்தானில் இருக்குதா செமி ஏரிட். அது பிறகு peninsular India tropical savanna, peninsular இருக்கக்கூடியது டிராபிக்கல் சவானா. ஸோ இது எல்லாமே பெனின்சுலரா, இது எல்லாமே டிராபிக்கல் சவானா. அடுத்தது கோஸ்டல் வெஸ்டர்ன் காட்ஸ், வெஸ்டர்ன் காட்ஸில் டிராபிக்கல் மான்சூன். ஸோ இந்த இடங்களில் வருஷம் முழுக்க மழை பொழியுதா? கிடையாது இல்லையா? இதுதான் வந்து டிராபிக்கல் மான்சூன். அந்த சவுத் வெஸ்ட் மான்சூனில் மட்டும்தான் மழை பொழிவு ஏற்படும். அதன் பிறகு நார்த் இந்தியா யூபி பீகாரில் சிஎஃப்ஏ ஹியூமிட் சப்டிராபிக்கல், இங்கே இடங்களில் ஹியூமிட் சப்டிராபிக்கல் ரீஜனாக இருக்கும். ஹியூமிட் சப்டிராபிக்கல் ரீஜனில் என்ன இருக்கும்? ஸோ பாருங்க, ஹியூமிட் சப்டிராபிக்கல் ஒரு மைல்டு விண்டராக இருக்கும். ரெயின்ஃபால் த்ரூ அவுட் the இயராக இருக்கும், ரெயின்ஃபால் த்ரூ அவுட் the இயராக இருக்கும். அது பிறகு Ladakh and Kashmir E T tundra type, Ladakh and Kashmir இதெல்லாமே வந்து இது வந்து மவுண்டைன் கிளைமேட்னு சொல்லுவாங்க. எதை இந்த இந்த லடாக் எல்லாமே வந்து மவுண்டைன் கிளைமேட்டும் நம்ம தனியாக வச்சுருக்கோம். அது வந்து கொப்பன் கிளைமேட்டுக்கு கிளாசிஃபிகேஷன் கிடையாது. நார்மலாக வந்து அது கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம், அதை ஹெச்ன்னு சொல்லி டினோட் பண்ணுவாங்க, சரியா? இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், எடா இது ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எழுத ஒன்று ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா எதையுமே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை ஜஸ்ட்டு கிளாஸை மட்டும் கவனிங்க. இப்போ நான் ஒரு ப்ரீ ஒரு ப்ரிலிம்ஸுக்கான ஒரு ப்ராக்டிஸ் கொஷின் வந்து கொடுக்குறேன். இது வந்து கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியாது, ஏன்னா நான் அந்த கோடிங் பற்றி சொல்ல அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள்கிட்ட புத்தகம் இருக்குது, அதே போல் உங்கள்கிட்ட என்சிஆர்டி புத்தகம் இருக்குது அப்படின்னா, ஜிசிலியாங் புத்தகம் இருக்குதுன்னா இதை நீங்கள் தேடி பாருங்கள். தேடி பார்த்து ஒரு ஆன்சர் என்னன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய நான் நம்மளுடைய அந்த ஜாகிரபி சிம்பிளிட்டி கிளாஸில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது சில ஷார்ட்கட்லாம் இருக்குது, இது எப்படி நாம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஷார்ட்கட்டையும் அந்த கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். So according to Koppen classification which code represents the tropical rain forest climate. So tropical rain ஃபாரஸ்ட்டை denote பண்ணக்கூடிய லெட்டர் எது? ரொம்ப ஈஸி தான், இதுக்கு நீங்கள் தேடக்கூடிய அவசியம் கிடையாது. கிளாஸ் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன். So tropical rain tropical region எதை டெனோட் பண்ணோம், எஃப் எதை டெனோட் பண்ணோம், சாரி ஆன்சர் சொல்லிட்டேன்னா, ஸோ எதை வந்து டெனோட் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.